அப்போ இன்றைக்கி நாளில் குரு உக்காந்துருக்கிறதுனால ரொம்ப நாளாக அந்த கணவன் மனைவி உக்காந்து பேசி முடிவு பண்ணியிருப்பீங்க. வீடு கட்டலாமா, ஆல்ட்ரேஷன் செய்யலாமா, வீடு புதுப்பிக்கலாமா, இல்லை நம்மளோட பிள்ளைங்களோட படிப்பு எப்படி இருக்கும், இது போல் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பேசியிருப்பீங்க. அது நடக்காத விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எதுக்காக இந்த மாதம் குறிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னா, இந்த மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து அடுத்தது கடக ராசிக்கு அதிசாரமாகி போகிறாரு. எப்போ? இந்த புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி கடைசி நாள். மீன ராசி நேயர்களே, மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். மீன ராசிக்காரங்க சாதிக்க பிறந்தவங்க, சாதிக்க போகிறீங்க. இது வரைக்கும் மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. நிச்சயமாக இது நடக்க போகுது. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த காலம் உண்மைதான். இப்பயும் நடந்துட்டு இருக்கிறது உண்மைதான். ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது. ஜென்மச்சனி நடக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எதை நோக்கி போகுது தெரியல அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளார இருக்கதா செய்யுது. அப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு சனி பகவான் வக்கரத்தில் வந்துட்டு இருக்கிறார். 100 டிகிரியில் இருக்கிறார். அப்படின்னா வக்கரம்னா என்ன? 99, 98, 97, 96, 95 ரிபேஸில் வரார். அதுக்கு பேர் தான் வக்கரம். அப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் ஜென்மச்சனியே இருந்தவர் வக்கரத்தில் வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில் நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு எந்த கெட்டதை கொடுக்காது, நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றாச்சுங்களா? ஏன்னா சனி வக்கரத்தில் இருக்கும்போது நம்ம என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்களோ அந்த காரியம் எல்லாமே இப்போ நீங்கள் செய்யலாம், கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இது இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ பொதுவாக 1வது ராசிக்கும் 10வது ராசிக்கும் அதிபதி யாருன்னா இந்த குரு பகவான். அப்போ இன்றைக்கி 4ல் குரு உக்காந்துருக்கிறதுனால ரொம்ப நாளாக அந்த கணவன் மனைவி உக்காந்து பேசி முடிவு பண்ணியிருப்பீங்க. வீடு கட்டலாமா, ஆல்ட்ரேஷன் செய்யலாமா, வீடு புதுப்பிக்கலாமா, இல்லை நம்மளோட பிள்ளைங்களோட படிப்பு எப்படி இருக்கும், இது போல் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பேசியிருப்பீங்க. அது நடக்காத விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எதுக்காக இந்த மாதம் குறிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னா, இந்த மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து அடுத்தது கடக ராசிக்கு அதிசாரமாகி போகிறாரு. எப்போ? இந்த புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி கடைசி நாள். அப்போ அந்த அதிசாரன்றது பலன் எப்போ கிடைக்கும்னா உங்களுக்கு அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றாச்சுங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இட சுகஸ்தானத்தில் இப்போ இருக்கும்போது கண்டிப்பாக அதாவதுன்றது இந்த மண்மனை சார்ந்த விஷயங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். கிரையம் பண்ண முடியலையா கிரையம் பண்ணலாம், வீடு கட்ட முடியலையா வீடு கட்டலாம். அதாவது இதெல்லாம் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்து செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான். எல்லாருக்குமே நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? அப்போ இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். காரணம் என்ன, குரு உங்களுக்கு 5ல் உட்காந்துடுறாரு. புத்திரஸ்தானத்துக்கு, ஏன்னா ஒரு குழந்தைக்கு வரம் கொடுக்குறவர் யாருன்னா குரு தான். குழந்தைன்னா யாருன்னா குரு தான். திருமணத்துக்கு வந்து அதிகாரம்னு யாருன்னா குரு தான். அப்போ உங்களுக்கு குரு அடுத்தது 5ஆம் இடத்துல போய் உட்காரும்போது குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியத்தை கொடுத்துட்றாரு. அப்போ உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த மாதம் வந்து மண்மனை சார்ந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்த மாதத்துக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் இப்போ உங்களுக்கு 8ல் இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8லையும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்போ தனஸ்தானத்துக்கு அதிபதி 8ல் போய் உட்காரும் போது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்காது. பழைய கடன் இருக்கும், அது உங்களுக்கு தீராது. ஆனால் புது கடன் வராது, புது கடன் வராது, புது தொழில் அலைச்சல் இருக்காது, தொழில் ரீதியாக 4 காசு மிச்சமாகும். அதே இந்த மாதம் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். நிறைய அனுபவங்கள் இந்த மாதத்தில் கற்றுக்குவீங்க. இந்த மாதத்தில் நிறைய அனுபவங்கள் கொடுத்துருவார். சரிங்களா? இப்படி இருக்கும்போது செவ்வாய் வந்து பார்க்கும்போது 8ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு கடன் சுமைகள் ஓரளவுக்கு இருக்காது. நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்குண்டான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்ப சூழலை உங்களுக்கு ஓரளவுக்கு தள்ளி போட்டு கொடுத்துருவார். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா சுக்கிரன் தான். ஆனால் சுக்கிரன் போய் 6ல் உட்காந்துருக்கிறதுனால அதாவது முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி அப்பா அம்மா உங்களுக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தா தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரத்துக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. ஏன்னா 6, 8, 12 6, 8, 12 கூடிய கிரகம் 6, 8, 12 உட்காரக்கூடாது. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தா 8 கூடிய கிரகம் 6ல் போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுத்துருவார். நல்லாவே இருப்போம், திடீர்னு பார்த்தா சண்டை வந்துடும், திடீர்னு பார்த்தா மனக்குழப்பம் வந்துடும், திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு பிரச்சனை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதம் நீங்கள் சமாதானமாக போயிடணும். அது அம்மா கூடயோ அப்பா கூடயோ மனைவி கூடயோ கொஞ்சம் சகஜமாக சாதாரணமாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டன்றது 4, 7. அப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் 8ஆம் இடம் ஆயுளஸ்தானத்து, அதாவது 7ஆம் இடத்துக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். இப்போ 7 உட்காந்துட்டார். 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்துலையே உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதம், ஏன்னா புதன் பகவான் 17 தேதி வரைக்கும் தான் சொந்த வீட்டில் இருந்துட்டு அடுத்தது வந்து சுக்கிரனுடைய வீட்டுக்கு துலா ராசிக்கு வராரு. அப்படி வரக்கூடிய காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தா அந்த படிப்பு நல்லா இருக்கும். இப்போ 16ஆம் தேதி பாருங்கள், விஜயதசமி வருது. ஸ்கூல் அட்மிஷன் போடுறதுக்கெல்லாம் அற்புதமான நாள். அதே 16ஆம் தேதி எடுத்துக்கோங்க, அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சரஸ்வதி ஆயுத பூஜை. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது வீடு வாசல் சுத்தம் பண்ணி நம்ம செய்யக்கூடிய தொழில் சுத்தம் பண்ணி, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது நம்மளோட இடம் நல்லா வச்சுக்கிறதுக்கு தான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை 16ஆம் தேதி வருது. 17ஆம் தேதி, அதாவது 17ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது விஜயதசமி வருது இல்லைங்களா 16ஆம் தேதி. அப்போ 16ஆம் தேதி வந்து ஸ்கூல் அட்மிஷன் போடும்போது 17ஆம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சி ஆகும்போது நிச்சயமாக ஓரளவுக்கு நமக்கு நல்லா இருக்கும். அந்த படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நமக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து புதன் பகவான் வந்து அடுத்தது 17ஆம் தேதிக்கு மேலே 8ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா இந்த உடல் உபாதைகள் நிறைய பேருக்கு வந்து பார்த்தா இந்த மூட்டு வலி, பாதம் எரிச்சல், ஹெல்த்து பிரச்சனை, சின்ன சின்ன இந்த உடல் உபாதைகள் இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா அதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். மாத கிரகம் சூரியன் 6ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ சூரியன் இந்த மாதம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. நிறைய பேருக்கு வரம் பார்த்துட்டு இருப்பாங்க, அமையாது. லவ், அதாவது காதல், கல்யாணம், விவகாரம், இது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சூரியன் வந்து எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துக்கு அந்த மாதம் பவர்ஃபுல் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியன் தான் மாத கிரகம்னு சொல்லுவாங்க. அவர் தான் மாதத்தினுடைய வரவு செலவு எல்லாமே நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். லாபதாபங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பலன் கொடுக்குறதெல்லாம் யாருன்னா சூரியன் தான். அப்போ அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு 7ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு வர்றதுனால திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்துக்கு திருமண யோகத்தை கொடுத்துருவார். இந்த புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும்.
ரெண்டாவது, இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம். அப்படி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதத்தில் 4 சனிக்கிழமை வருது. அந்த 4 சனிக்கிழமையுமே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பெருமாளுக்கு விரதம் பிடிச்சி சாமி கும்பிட்றது கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இது ஓரளவுக்கு நல்லது கொடுப்பார், நன்மை கிடைக்கும். சரிங்களா? அது போக பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அதாவது நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபம் விளக்கு பொருத்துங்க, காகத்துக்கு எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு மன ஆறுதல் கொடுக்கும். சரிங்களா? மொத்தத்தில் மீன ராசிக்கு இப்போ வந்து ஜென்மச்சனி இருந்தாலும் சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். சரிங்களா? அதனால் முழுக்க முழுக்க என்னென்னா பொறுமை, நிதானம், கவனம், இது மூணு இருந்துருச்சுன்னா இந்த மாதம் மீன ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் என்ன பண்ண, இந்த மாதத்தில் விட அடுத்த மாதம் அதிசார பலன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதனுடைய காணொலி உங்களுக்கு அடுத்த மாதம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம காணொலி பார்க்காதவங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.